தைப்பூசத்திற்கான ஏற்பாடுகள் முழுமையாக மறு ஆய்வு செய்யப்படும் என்று இந்து அறக்கட்டளை வாரியம் வியாழக்கிழமை தெரிவித்துள்ளது. செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற தைப்பூச ஊர்வல ஏற்பாடுகள் சிறப்பாக இருந்தபோதும் மேம்பாடுகளும் தேவைப்படுவதாக உள்துறை சட்ட அமைச்சர் க. சண்முகம் கூறியதை கருத்தில் கொள்வதாக வாரியம் அதன் அறிக்கையில் குறிப்பிட்டது. நேர்த்திக்கடன் செலுத்தும் பக்தர்கள் அருள்மிகு தண்டாயுதபாணி கோயிலுக்குள் நுழைவதற்கான காத்திருப்பு நேரத்தை குறைத்து பக்தர்களின் அனுபவத்தை மேம்படுத்துவது குறித்து திரு சண்முகம் உரைத்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்கிறோம் என்று அறிக்கையில் கூறப்பட்டது. வேண்டுதல்களை நிறைவேற்ற சந்நிதியை அடைவதற்கு பக்தர்கள் பலர் அதிக நேரம் காத்திருக்க வேண்டியுள்ளதையும் ஒப்புக்கொள்கிறோம். அவர்களது பொறுமையையும் பக்தியையும் நாங்கள் பாராட்டுகிறோம். இந்த நிலைமையை கையாள நாங்கள் இந்த ஆண்டின் தைப்பூச ஏற்பாடுகளை முழுமையாக மறு ஆய்வு செய்வோம். தளவாட ஏற்பாடுகளையும் செயலாக்க சவால்களையும் ஆராய உள்ளோம். மேம்படுத்துவதற்கான அம்சங்களை கண்டறிய எங்களுக்கு உதவுவதற்காக பக்தர்களிடத்திலிருந்தும் மற்ற பங்காளிகளிடமிருந்தும் கருத்துகள் திரட்டப்படும். பக்தர்களின் பாதுகாப்பு, நலம் ஆகியவற்றுடன் ஏற்பாடுகள் சுமூகமாக இருப்பதற்கு நாங்கள் தலையாய முன்னுரிமை வழங்குகிறோம். அர்த்தமுள்ள, ஆன்மீக மதிப்புள்ள கொண்டாட்டம் என்ற முறையில் அதன் முக்கியத்துவத்தை காக்கும் அதே நேரத்தில் தைப்பூச அனுபவத்தை மேம்படுத்த நாங்கள் தொடர்ந்து கடப்பாடு கொண்டுள்ளோம் என்று அறிக்கை குறிப்பிட்டது.